வாழ்க வளமுடன். அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவினது ஒரு கவியை நாம் சிந்திக்கலாம். அன்பும் கடமை உணர்வும் என்ற தலைப்பிலே குரு தந்திருக்கக்கூடிய இக்கவியை நாம் சிந்திப்போம். அன்பெனும் ஊற்றினிலே எழும் ஆர்வத்தாலே அறிவு, உடல் ஆற்றல்களை அர்ப்பணிப்பதாக கடமை உணர்வை நாம் நம்முள் மலர்த்தி கொள்ள வேண்டும். அவ்வாறு இன்றி என் வயிற்று பிழைப்புக்காக இத்தொழில் செய்கிறேன் என்று நம்மை அறிவை எல்லை கட்டி குறுக்கிக் கொண்டு குறுகிய அந்த நோக்கத்தில் நாம் கடமை செய்யக்கூடாது. அவ்வாறு செய்வது நமக்கும் துன்பத்தை தருவதாகவும் பிறர்க்கும் துன்பத்தை தருவதாகவும் அது அமையும். அவ்வாறு நாம் அன்பை நம்முள் மலர்த்தி கொண்டு அனைவருக்கும் இந்த கடமை அன்பெனும் ஊற்றினிலே எழும் ஆர்வமாக நம்முள் மலர்ந்தபோது அனைவருக்கும் அனுபவிப்பதற்கும் இன்பம் நுகர்வதற்கும் உலக மக்கள் அனைவருக்கும் நன்மை தருவதாக சென்று சேருவதாகவும் நாம் இந்த கடமைகளை அன்பு, கடமை உணர்வு இரண்டும் சேர்ந்திருப்பதாக நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதாக என் பை என் வறுமை பிழைப்பிற்கு இத்தொழில் செய்கிறேன் என எண்ணும் குறுகிய நோக்கம் தோன்றாவண்ணம் நன்முறையில் மனித இனம் என்றும் நலம் பயக்க நாட்டிலுள்ள அனைவருக்கும் நல் அனுபோகத்தையும் இன்பத்தையும் தருவதாக வாழ்விற்கு இயன்ற மட்டும் என் கடமையை செய்கிறேன் என்று எண்ணும் அன்பெனும் ஊற்றினில் எழும் ஆர்வத்தில் அறிவு, உடல் ஆற்றல்களை அர்ப்பணிப்பதுதான் நமக்கு சிறப்பை அளிப்பதாக இருக்கும். ஆக எந்த ஒரு கடமையும் நாம் செய்வதாக இருந்தால் அன்பை நம்முள் மலர்த்தி கொண்டு அனைவருக்கும் இன்பத்தை தர வேண்டும் என்பதாகவும் அந்த கடமை உணர்வு மலர்த்தினால் அனைவருக்கும் அந்த அனுபோகம் இன்பம் பயப்பதாக அமையும் என்று கூறும் குருவினுடைய இச்சிந்தனையை நாம் இன்றைக்கு சிந்திக்கலாம். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். இச்சிந்தனையை என்னுள் மலர்த்திய இறைநிலைக்கும் குருநிலைக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.